இந்த ஒரு காமெடியன் மறுபடியும் காமெடி ரோல் ப்ளே பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பா அது சந்தானத்தை மட்டும்தான். ஏன்னா சந்தானத்தோட அந்த டைமிங் காமெடிக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சந்தானம் மறுபடியும் ஒரு காமெடியனா நடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து பல நாளா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட இந்த கோரிக்கைக்கு அமைய நம்ம சந்தானமும் பாத்தீங்கன்னா சரி நான் ஒரு படத்துல வந்துட்டு காமெடியனா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா என்ன படம், யாரு கூட பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் தெரியாமலே இருந்துச்சு. பட் இப்போ பாத்தீங்கன்னா அந்த அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம எஸ்டிஆரோட தான் ஒரு திரைப்படத்துல வந்துட்டு காமெடி ரோல் பிளே பண்ண போறாராம். அதுவும் எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைன்ல. இந்த ஒரு திரைப்படத்தை பாத்தீங்கன்னா ராம்குமார் பாலகிருஷ்ணன் வந்துட்டு இயக்க போறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துல நடிக்கிறதுக்காக நம்ம நடிகர் சந்தானம் வந்து பதினேழு கோடியை சம்பளமா கேட்டிருக்காராம். அண்ட் அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி ஏழு கோடி ரூபாயை வாங்கிட்டாரு அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏழு கோடி ரூபாயை செட்டில் பண்ணியாச்சு. இந்த ஒரு திரைப்படத்துக்கு சாய் அபயங்கர் தான் இசையமைக்கிறாரு அப்படின்ற எல்லா தகவலையும் இப்போ வந்துட்டு படக்குழு வெளியிட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரமே ஷூட்டிங் ஆரம்பிக்க போறோம்னு. சந்தானத்தை மறுபடியும் காமெடினா பாக்குறதுல உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ நடிப்பின் அரக்கன் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்காரு நம்ம எஸ் ஜே சூர்யா. ஆரம்பத்துல இயக்குனரா அறிமுகமானாரு வாலி அப்படின்ற திரைப்படத்து மூலமா. அதுக்கப்புறமா நடிகரா நடிகரா வந்துட்டு அறிமுகமானாரு. சோ இப்படி இருக்கும்போது இப்போ வில்லன் கேரக்டர் பிளே பண்றதால அவர் வந்துட்டு நடிப்பின் அரக்கன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது எஸ் ஜே சூர்யா கிட்ட ரீசெண்ட் டைம்ல இன்டர்வியூ எடுத்த கோபிநாத் நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா நான் இந்த இடத்துல இருக்கேன்னா அதுக்கு இந்த ஒருத்தர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு பர்சன் பத்தி பேசியிருக்காங்க. அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம தல அஜித் தான். ஏன்னா எஸ் ஜே சூர்யாவை யாருமே மதிக்க மாட்டாங்களாம். ஏன்னா மதிக்கிற இடத்துல அவர் இருக்கவும் மாட்டாராம். அப்படிதான் இருப்பேன் நானே. சோ அப்படி இருந்த என்ன கூப்பிட்டு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கை கொடுத்த ஒரே ஆளு தல அஜித் மட்டும்தான். சோ அவர் இல்லாம நான் இல்ல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது தல அஜித் ரசிகர்களுக்கு அப்படியே பூரிப்பா இருக்கும். எவ்வளவு ஒரு நல்ல மனுஷனா இருக்கார்ல தல அஜித் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அன்னைக்கு நம்பி கை கொடுத்தாரு தல அஜித், இன்னைக்கு நான் இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை எஸ் ஜே சூர்யா ஷேர் பண்ணியிருக்காரு. எஸ் ஜே சூர்யா தல அஜித்தை வச்சு எடுத்திருக்கக்கூடிய வாலி திரைப்படம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடிகர் ajith kumar அப்படின்னு சொல்லிட்டாருலே, அவர் நடிகர் அப்படின்றத தாண்டி நிறைய கலைத்துறையிலையும் சாதிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கார் ரேசிங் அப்படின்றதுல வந்துட்டு ஒரு பிரியம் கொண்டவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கார் ரேசிங் மேல ஒரு அதிகமான பிரியம், அப்பப்போ வந்து கார் ரேசிங் பண்றதுக்கு போயிடுவாரு. ஷூட்டிங் கூட எனக்கு வேணாம்ப்பா அப்படின்ற அளவுக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது தான் சடனா வந்துட்டு padma bhushan விருது வந்து அறிவிச்சாங்க நம்ம தல அஜித்துக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ padma bhushan விருது ஜனாதிபதி கையால வாங்க போறாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இறுதியில padma bhushan விருதுகள் வழங்கும் விழா வந்து நடைபெற போகுதான். சோ இந்த நிலையில தான் ஜனாதிபதி திரௌபதி முர்மு கையால நம்ம நடிகர் அஜித் குமாருக்கு padma bhushan விருது வழங்க போறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. சோ அவர் கலைத்துறையில செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளை பாராட்டி அவருக்கு வந்துட்டு இந்த விருது வழங்க போறாங்க. அதுக்கு முன்னாடியே அவரை பாராட்டி கடிதம் எல்லாம் வெளியிட்டு இருந்திருப்பாங்க. தல அஜித் குமாரோட ரசிகர்கள் வந்துட்டு இப்பவும் நான் வந்து கெத்தா சொல்லுவேன்டா, நான் தல அஜித் ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இது எல்லாம் தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.